வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். நம்ம கடலக்காடு வந்து விதை இப்போ தான் கடலப்பருப்பு முளைச்சிட்ருக்குது. ஒன்று ரெண்டு இப்போ தான் செடியே தெரியுது. நிறைய பருப்பு முளைக்கவே இல்லை. ஒருவேளை இதுக்கு மேலே தான் முளைக்குமா, ஈரம் போட்டு அமுத்திச்சா என்னன்னு தெரியல. பரவலாக முளைச்சிருக்குது. இல்லை சூடு ஜல்லிக்கு அதுக்கு சூடு அடிச்சிருச்சு. இப்போ தான் செடி இந்த அளவுக்கு இருக்குது. சோளப்பயிறு ஒன்றும் சரி வரல விதைச்சது. சோளப்பயிர் இருக்குதா இல்லையோ, பில்லு தான் முளைச்சிட்டு இதெல்லாம். சோளம் சரியாக முளைப்பே இல்லை அடங்குது. பேசாமல் எல்லாம் தட்டைப்பயிர் விதைச்சிருந்தா கூட நல்லா வந்துருக்க முடியுது. தட்டை செடி நல்லா இருக்குது. கடலக்கொட்டை மண்ணை விட்டு வெளியே வரலையே. பார்க்கலாம், இன்னும் ஒரு 4-5 நாள் பார்க்கலாம். அந்த சைடெல்லாம் முளைச்சிக்கிச்சு, இந்த சைடு இருக்கிற கடலக்கொட்டை மட்டும் முளைக்கவே இல்லை. ஒருவேளை மண்ணுக்குள்ளாரெல்லாம் அமுத்திருச்சா போட்டு. அருகம்பில் பாருங்க எப்படி கரு கரு கருன்னு முளைச்சிட்டு வரப்பில். இந்த சைடெலாம் களைச்செடி நல்லா முளைச்சிட்டு இருக்குது. இந்த ரெண்டு அந்த சைடு மட்டும் இருளாகி போச்சு, எல்லாம் கீழே போயிடுச்சு அடங்குது. மாட்டு தீவன பயிர். இந்த காடு களைச்செடி நல்லா முளைச்சிச்சு வரைச்சது. பரவலாக முளைச்சிருக்கு. இது கொஞ்சம் நல்லா இந்த அளவுக்கு இருக்குது இந்த களைக்காடு செடி. எல்லாம் நிறைய மயில் பொறுக்கி பிடிச்சி கடலக்கொட்டையை. முளைப்பு வெளியே முட்டும் போது எல்லாம் கொத்தி கொத்தி பிடுங்கி முடிச்சிடலாம் வேறு வேற. நன்றி, வணக்கம் நண்பர்களே.